மீல் மேக்கர் முட்டை வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்ஸ் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு மூணு முட்டையை உப்பு போட்டு நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஊற வச்சு நறுக்கி வச்சுருக்கிற சோயா சங்ஸையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக வறுத்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சமாக ஒரு கால் கப் போல் தண்ணி ஊற்றிட்டு அது கூடவே மட்டன் மசாலாவையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமா நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த சோயா சங்ஸையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா பொரிச்சு வச்சுருக்க முட்டையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அருமையான சோயா சங்ஸ் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு.